அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இருக்கும் பகை தீர பாட வேண்டிய திருப்புகழை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஞாபகமாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் சேனலை போடுற முருகப்பெருமான் வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். பகை தீர பாடப்பட்ட திருப்புகழ் பாடலானது ஆரணி வட்டத்தில் இருக்கிற புத்தூரில் இருக்கிற சோமநாதர் மடத்தில் இருக்கும் சிவன் கோயிலில் இருக்கிற முருகனை பற்றி பாடியது. இப்போ இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில நாம வாழும் வாழ்க்கை பெரும் போராட்டமா இருக்கு. இதுல வேற நம்மளை முன்னேற விடாம சில பேர் நம்ம நிம்மதியை கெடுத்து அவங்க சந்தோஷப்படுறாங்க. நம்ம மனசு உடனே என்ன பண்ணும், அவங்கள எதிரியா பார்க்கும். ஆனா அது நமக்கு நல்லது இல்லை, நம்ம மனசுக்கும் நல்லது கிடையாது. அவங்கள நீங்க அழியணும்னு நினைத்தால் நீங்களும் அழிவீங்க. அதற்கு தவறான பாதையில் கூட நாம செல்லலாம். நமக்கு ஏற்கனவே உறவுகளால பிரச்சனை, பொருளாதார சிக்கல், மன உளைச்சல் எல்லாம் இருக்கும். சரி, அப்ப நான் என்ன பண்ண அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க அவங்கள உங்க மனசால மன்னிச்சிட்டு இந்த திருப்புகழை 48 நாட்கள் 6 முறை தினமும் படிச்சுட்டு வாங்க. அவங்க உங்க வழியை விட்டு விலகிடுவாங்க, இல்ல நட்பாகவே மாறுவாங்க. இது உறுதி. வாங்க அருணகிரிநாதர் பகை தீர பாடிய திருப்புகழ் பாடலை பற்றி பார்க்கலாம். ஒரு வழிப்படாது மாயை இருவினை விடாது நாலு முழலும் அனுராக மோக அனுபோகம் உடலும் உயிர் தானுமாய் உன் உணர்வில் ஒரு காலிராத உளமோ நிகழ்வாகுமாறு அடியேனுக்கு இரவு பகல் போன ஞான பரமசிவ யோக தீரமென மொழியும் வீசுபாச கனகோப எமபடரை மோதுமோன உரையில் உபதேச வாளை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவை ஒரு பாகமாக அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன் அமணர்குல காலனாகும் அரியதவ ராஜராஜன் அவனிப்புகழ் சோமநாதர் மடமேவும் முருகப்பொரு சூரசேனை முறிய வடமேரு வீழ முகரசல ராசி வேக முனைவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனைய அறியாத தேவர் பெருமாளே. வாங்க பாடலுடைய பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். ஒரு வழியில் நிலைத்து நிற்க முடியாமல் மாயையும் என் நல்வினை தீவினைகள் என்னை விடாமல் தினந்தோறும் அலைச்சல் விளைவிக்கின்றன. காமலீலைகளாகும் மோக அனுபவத்தில் ஈடுபட்டு என் உடலையும் என் உயிரையும் மட்டும் எண்ணிக்கொண்டு நீ உள்ளாய் என்னும் உணர்ச்சி ஒரு காலம் இல்லாத என் உள்ளமும் நெகிழ்ந்து கசிந்து உருகுமாறு அடியேனுக்கு இரவும் பகலும் கடந்த ஞான பரமசிவ யோகம்தான் தைரியத்தை தரவல்லது என்று மொழிந்து காட்டுவதும், பாசக்கயிற்றை வீசும் மிகுந்த கோபம் கொண்ட யமதூதர்களை மோதி விரட்டியடிக்க கூடியதுமான பேச்சில்லாத மௌன நிலையான ஞானோபதேசம் என்ற வாளை எனது உட்பகை புறப்பகை யாவும் ஒழிய நீ அன்போடு அருள்வாயாக. தேவியை ஒரு பாகத்தில் கொண்ட அருணாச்சலேஸ்வரர் பூஜையை ஒழுங்கு தவறாமல் புரிந்து வருகின்ற அறிவாளியும் சமணர் குலத்திற்கு ஒரு யமனாக தோன்றியவனும் அருமையான தவங்கள் பல செய்த தவராஜனும் இந்த உலகெல்லாம் புகழ்பவனும் ஆன சோமநாதனுடைய ஊராகிய சோமநாதர் மடத்தில் வீற்றிருக்கின்ற முருகனே, போர் செய்த சூரர்களின் சேனை முறிபட்டு அழியவும் வடக்கு திசையிலுள்ள மேருமலை பொடிபட்டு வீழவும் சங்குகளை கொண்ட கடல் வீழ்ந்து வற்றவும் கோபித்தவனே, உன்னை துதிக்கும் அடியார்கள் கோடிக்கணக்கான குறைகளை கருதி உன்னிடம் முறையிட்டாலும் அவர்கள் எண்ணத்திற்கு அவர்களை கோபிப்பது என்பதை அறியாத தேவர் பெருமாளே.